இளம் வயதிலேயே சின்னத்திரை பிரபலம் ஒருத்தங்க காலமான செய்தி இப்போ வெளியாகி இருக்குது. யார் அவங்க, அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். யாருக்கு எப்போ வேணால் எது வேணால் நடக்கலாம், அதை நம்ம கணிக்கவே முடியாது. அந்த மாதிரி தான் சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பிரபல செய்தி சேனலில் கம்பீரமாக tamil உச்சரிப்போட செய்தி வாசிட்டு வந்தவங்க சௌந்தர்யா அமுதமொழி. யாருமே எதிர்பார்க்காத வகையில் இவங்க தான் இன்றைக்கி காலமாயிருக்காங்க. கடந்த 6 மாதமாகவே இரத்த புற்றுநோயால் இவங்க பாதிக்கப்பட்டு அதுக்கான சிகிச்சை பெற்று வந்ததாக சொல்லப்படுது. இதுக்கடுத்து tamil செய்தி வாசிப்பாளர் சங்கத்தின் சார்பில் ஒரு 5.5 லட்சமும் தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பில் ஒரு 5 லட்சம் நிதியுதவி செஞ்சதாக சொல்கிறாங்க. ஸோ இதுக்கடுத்து எல்லாம் சிகிச்சை நடந்துட்டு இருந்தது. ஆனாலும் நீண்ட காலமாக சிகிச்சையில் இருந்த சௌந்தர்யா இன்றைக்கி சிகிச்சை பலனின்றி காலமாக இருக்காங்க. அவங்களோட தெளிவான உச்சரிப்பு மற்றும் தோற்றம் பலருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். ஸோ அப்பேற்பட்ட அவங்க இளம் வயதில் காலமான செய்தி பலரையுமே வருத்தத்துக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவங்களோட ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை நம்ம வேண்டிப்போம். இவங்களோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட பலருமே சோசியல் மீடியா வழியாக தங்களோட ஆறுதல்களை இவங்க குடும்பத்துக்கு தெரிவிச்சிட்டு வராங்க.